ஏய்
ஆடு நொண்டுதா, ஆடு காலில் புழு வச்சுட்டு இருக்குதா, இல்லை குழம்பு சாப்பிட்டு இருக்குதா, எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஊசி, மஞ்சாத்தூள், கத்திங்க, இது வச்சு தான் ஆட்டுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க போகிறோம். இந்தமாரி யாருமே போட்டிருக்க மாட்டாங்க வீடியோவே. நம்ம கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து உங்களுக்கு காட்டுறோம் எல்லாத்தையும். ஆனால் நம்ம சேனலுக்கு
யூடியூப்லேயே நம்ம தான் இந்த வீடியோ போட்டுக்கிறோம். நல்லாவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு ஆடு பற்றி காலிலேருந்து ஆடு பற்றினா டவுட்டாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுமாரி வீடியோ கூடிய சீக்கிரத்தில் போடுறோம்.
நம்ம சேனலுக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டீங்க. வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஸ்கிப்பு நிறைய பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னே புரியாது. நீங்கள் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, அது எப்படி சரி பண்ணுறதுன்னு எல்லாமே தெரியும். இப்போ குழம்பு சந்தில் ஒன்று மருந்து மருந்து விட்டு மஞ்சாத்தூள் வச்சு அழுத்தணும். அப்போ தான் சீக்கிரமாக சரியாகும். பட்டிக்கு மேலே இருக்கிற முள்ளெல்லாம் எடுத்து போடணும். இதுதான் வழி ஆட்டுக்கு போகிறதுக்கு வரத்துக்குலாம். ஆடு எப்படி பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா நொன்ற ஆடு ஃபஸ்ட்டு பட்டி உள்ளே போனவுடனே ஓட்டி பார்க்கணும். ஆடு மெதுவாக ஓட்டி பார்த்தா தான் எது எது நொண்டுது கால் தூக்குதுன்னு பார்த்தா தெரியும். வாங்க போய் பார்க்கலாம். இது ஒரு ஆடு நொண்டுது பாருங்க.
அந்த ஆடு நொண்டது பாருங்கள். இந்த முள் வரமா அதுவா வெள்ளை. இதோ இந்த ஆடு தாங்க நொண்டுது. குட்டி வேறு போட்டுது. உஷாரா பொடி, உஷாரா போச்சுண்ணா. இப்படி போடணா.
ஆடு எப்படி பிடிச்சி எப்படி தாங்க போடணும். இது வச்சுட்டு கைத்து மேலே கால் வச்சுக்கணும்.
அப்படி போட்டால் எதுவும் ஆகாதாண்ணா?
எதாவது பேலன்ஸுக்கு அப்படி தான் போட்டாகணும், வேறு வழி இல்லை. இது பாருங்க, குழம்பு தான் தோல்கள்லாம் ஃபுல்லாக சாப்பிட்டுக்குது, பொடை வச்சுட்டுக்குது உள்ளே.
கயிற்று மேலே
அதனால தான் ஆடு நொண்டி நிற்குது.
இது உள்ள நானா இருக்கும். ஆனால் எதனால் நொண்டுதுன்னு கேட்குறேன்.
இது உள்ளே பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் நல்லா ஊறிட்டு இருக்கும் செதை. அது கீழே கால் வச்சு கால் வச்சு என்ன ஆகிட்டு இருக்கும், செதெல்லாம் பிச்சுன்னு இருக்கும், உள்ளே கல் மண்ணெல்லாம் ஏறின்னு இருக்கும். அதனால தான் ஆடு கீழே வைக்க மாட்டேங்குது.
இப்போ அந்த மண் கல்லில் ஏற்ற நடக்கும்.
ஆ அதெல்லாம் அறுத்துட்டு கா மேலே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் சதி அறுத்து ஒரே சமமாக ஆகிட்டு மருந்து விட்டு மஞ்சள் வச்சா சரியாக போயிடும்.
ஃபுல்லாக இருந்தால் ரத்தம்லாம் வராதா?
அதுலேயே திட்டமாக இருக்கணும். நீங்கள் ரொம்ப பூச்சி சதையோட அறுத்தீங்கன்னா அதுவும் ரத்தம் வந்துடும். பார்த்து அறக்கணும். அதுக்கு ஒரு நேக்கா.
ஆடு இப்படி கைத்து மேலே காலை வச்சா ஒன்றே ஆகாதாண்ணா?
ஒன்றும் ஆகாது. இது வச்சாதான் நம்மளுக்கு பேலன்ஸ் வரும். இல்லை ஆடு உடச்சி தள்ளிட்டு போயினே இருந்துடும்.
இந்த ஆடு குட்டி போட்டுச்சா?
ஆ, குட்டி போட்டு இருக்குது, குட்டி இருக்குது. ஃபுல்லாக சதையே துண்டுக்குது. ஆடு பயங்கரமாக துடிக்குது வேற.
காட்டு அந்த சரி,
இதில் உள்ள இருக்கிற சேர் தான்.
அதான் அது அதனால தானே நோண்டுதா?
ஆ, மருந்துசிங்க, மருந்துசி
அது எப்படி நான் சரி.
ரெண்டு எம்எல் மட்டும். ம்,
ம் ஊசி போட போறியாண்ணா?
ஊசி உள்ளெல்லாம் போடல, மேலே மட்டும் ஒன்றும்.
மேலே விட்ட இதுதான் ரொம்ப. இது என்ன மருந்து இது?
இது டெராமிஷன் தான். இது விட்டாதான் பட்டுன்னு சரியாகும் ஆட்டுக்கு எதனா ஆகிட்டு இருந்தா.
டெராமிஷன்னா எப்படி அது எல்லாத்துலேயும் மெடிக்கலில் கிடைக்குமா?
மெடிக்கலை பொறுத்தவரை டெராமிஷன் ஆட்டுக்கு டெராமிஷன் கேட்டாலே தந்துடுவாங்க. நூறுரூபா தான், ரொம்ப அதிகமாகலாம் இல்லை ரேட்டு.
இது எதுனா சைடு எஃபெக்ட்லாம் ஆகுமா மருந்து?
அதெல்லாம் எதுவும் ஆகாது, எந்த எஃபெக்டும் ஆகாது. நம்மளுக்கு எப்படி அடிபட்டுச்சுன்னா மருந்து வைக்கிற அதே மாதிரி தான். இது விட்டு மஞ்சத்தூள் வச்சாலே சரியாக போயிடும்.
மஞ்சாத்தூள் வந்து புண்ணு ஆறுறதுக்கு வைக்கிறோமாண்ணா?
ஆமாம், ஈலாம் உக்காராம இருக்கிறதுக்கு மேலே மண்ணெல்லாம் திருப்பி மேலே மேலேயே பட்டாமல் இருக்கிறதுக்கு தான் மஞ்சத்தூள் வைக்கிறது. மருந்து கூட நல்லா மஞ்சத்தூள் பிடிச்சிக்கும் டைட்டாக. உதைக்குது பாருங்க எரிச்சலுக்கு ஆடு. ஆ ஆ இந்த கால் பாரு எப்படி ஆயிட்டுக்குது.
இது சேத்து புண்ணா?
சேத்து பொண்ணு குளம் பொண்ணுன்னு சொல்லுவாங்க. குழம்புக்கு நடுவில் வரும்.
ரெட் கலரில் உள்ள கொஞ்சம் தண்ணி மாரி ஆகிட்டுது அதுவாண்ணா?
வெள்ளையாயிட்டு இருக்குது பாருங்க ஃபுல்லாக.
ஆண்ணா சரி. ஐயோ,
இதோ சைடில் ஃபுல்லாக துண்டுக்குது, சதையே துண்டுக்குது ஃபுல்லாக. இதனால தான் ஆடு ரொம்ப துடிச்சிச்சு.
இப்போ நம்ம புண்ணுலேயே இருக்கிறோமே, இன்னும் ரணமாகாதா?
புண்ணுலேயே அறகுறோன்னா அப்போ தான் சீக்கிரமாக சரியாகும். இது அறகுறதுக்கு கொஞ்சம் நம்ம புண்ணுலாம் அறகலை, அது சைடில் இருக்கிற தோல் எந்த இடத்துல ரொம்ப இதுவாகிட்டு இருக்குதோ அது மட்டும் தான் அறுக்கிறோம். கால் ரொம்ப மரப்பாக்குது, கத்தி அறங்க மாட்டேங்குது, மயங்குது. இதோ இங்கே பாரு, ஃபுல்லாக எப்படி ஆகிட்டு இருக்குது, தோல் பிச்சுன்னுக்குது ஃபுல்லாக உள்ள.
மண்ணாண்ணா இதெல்லாம் சேர்க்காடா? அது உள்ள மண் ஏறினுதா?
இது பாரு கால் எப்படி ஆகிட்டு இருக்குது. இது ஃபுல்லாக அப்படியே துண்டுக்குது ரவுண்டாக. இப்படி இந்த கால் இந்த அளவுக்கு ஆகிட்டு இருக்குது.
அந்த நான் இப்போ ரெண்டு எம்எல் யூஸ் பண்ணேன், அதுவே போதுமாண்ணா ஒரு ஆட்டுக்கு?
ஒரு ஆட்டுக்கு அதுவே போதும். ரெண்டு கால்னா அதே சரியாக போயிடும். நாலு எம்எல்னா நாலு கால் பார்க்கணுன்னா இன்னும் நாலு எம்எல் இழுக்கணும். ஆட்டுக்கு எந்த அளவுக்கு ரணம் அதிகமாகிட்டு இருக்குதோ அந்த அளவுக்கு மருந்து விடணும். ஒன்றுத்துக்கு கம்மியாகிட்டு இருக்கும், ஒன்றுத்துக்கு அதிகமாக இருக்கும். அதெல்லாம் எப்படின்னு சொல்ல முடியாது.
எப்படி வேடிக்கை பார்க்குது பாருண்ணா அந்த ரெண்டு குட்டியும் இங்கே.
அதோட ஆத்தா தான் இது ஒன்று. எதை பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குது.
இதான் முடிஞ்சிச்சாண்ணா?
ஆ நாலு கால் பார்த்தாயிடுச்சு, இப்போ விட்டுடலாம் ஆட்டை. ஆடு ஓடு.
எப்படி அசை போட்டுனே இருக்குது பாருங்க. இது எப்படி நான் அசை போட்டுனே இருக்குது எனி டைமு?
இது நேற்று சாப்பிட்ற சாப்பாடு தான் இப்போ லாசம் போட்டுன்னு இருக்கும். அப்போ தான் இதுக்கு ஜீரண சக்தி ஆகும்.
பாருங்க, இவங்க தான் குட்டி கேங்ஸ்.
அது கூட நண்டு தானா ஆடு?
ஆமாம்,
உஷாராக ஓட்டினோண்ணா. ஃபுல்லாக கல்லுங்கல்லுமாக இருக்குது. அப்புறம் எதுனா கால் கல் எதுனா
ஆடு பிடிக்க சொல்ல உஷாராக பிடிக்கணும். ஒன்று ஆடு வச்சிரும், இல்லைன்னு நம்ம கல்லில் எங்கன்னா இச்சிப்போம். அவசரப்பட்டு வேகமாக ஓடி போய் பிடிச்சிங்கன்னா இது பாருங்க எப்படி இருக்குது. போட சொல்ல இப்படி தூக்கி இலக்கா போட்டு இப்படி சாய்ச்சிடணும். சாய்ச்சிட்டு இதுக்கப்புறம் கால்
இதுக்கு என்ன ஆகிட்டுக்குதுண்ணா கால்?
இதுக்கு குழம்பு தான் துண்டுக்குது. குழம்பு மேலாக பிடிச்சி அறுத்து விட்றேன். உள்ள மண் இந்த இந்த கூட வெளியே வந்து வீந்துடும்.
காதில் எப்படிண்ணா இதுமாரி ஊனி வருது? போட்டு பிக்கி நெசுக்காது. இது ரத்தம் ஃபுல்லாக இதை உனிதான்
ஆமாம், ஆட்டுக்கு மாட்டுக்கு எல்லாமே ஊனி எனி டைம் இருந்துன்னே இருக்கும்.
பண்ணிங்கன்னா சரியாயிடும்.
நம்ம எப்படி பண்ணுறோமோ அதே ஃபாலோ பண்ணுங்கள் நீங்களும் உங்கள் ஆட்டுக்கு. அப்பதான் எந்த நோயாக இருந்தாலும் சீக்கிரமாக சரியாகும். நீங்கள் அப்படியே சரியாயிடும்னு விட்டிங்கன்னா ஆட்டுக்கு தான் ரொம்ப அதிகமாகிடும். அப்புறம் ஆடு காப்பாற்றுறதே ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் வாரத்தில் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி இந்தமாரி ஆடு நோண்டு தான் செக் பண்ணினே இருக்கணும்.
அது இல்லாமல் உங்களுக்கு
நீங்கள் அப்படியே பட்டியில் மட்டும் மேய்ச்சிட்டு விட்டு போயிட்டீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் சரியாகாது ஆட்டுக்கு.
அது இல்லாமல் ஆடு பற்றி ஆடு பற்றி எதனா டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சொல்கிறோம் எப்படின்ட்டு. இன்னும் அதுக்கு தேவையான வீடியோ போடுறோம். ம்
ஆடு எப்படி பிடிச்சி ஓடின்னு வரணும்னு பார்த்தீங்கன்னா பின்காலை எட்டி பிடிச்சிட்டு இதேமாரி பின்னாடியே ஓடின்னு.
பின்கால் தொட்டை தான் பிடிக்கணுமாண்ணா?
ஆமாம், தொடை தான் பிடிக்கணும், வேற எங்கேயும் பிடிக்கக்கூடாது. ஏடா கூடமாக பிடிச்சிங்கன்னா கால் வந்துடும். இப்படி தூக்கி இப்படி அழுக்கா போட்டு மெரிச்சிக்கணும்.
மொத்தம் எத்தனை ஆடுனா நொண்டுச்சு நம்மளுது? லாஸ்ட் ஆடா இது?
இது வரையிலும் நம்ம மூணு ஆடு பிடிச்சி பார்த்துக்குறோம். இதுக்கப்புறம் இன்னும் ஓட்டி பார்த்தா தான் தெரியும் நொண்டுதா இல்லைன்னா வேறு எதுவும் நொண்டலையா என்னன்ட்டு. இதுக்கும் கொஞ்சம் ரணமாக தாங்க இருக்குது.
எல்லாத்துக்குமே இந்த மண்ணு தான் ஏறிங்குது போல இது.
மழை காலம் இப்போ தானே முடிஞ்சு இருக்குது. மசானா கொல்லை கேஞ்சாதான் ஆட்டுக்கு எதுவுமே ஆகாது. இன்னும் ஒரு ஒரு மாதம் வரல இப்படி தான் இருக்கும். எல்லாத்துக்குமே மண் ஏறின்னு குளம் துண்டு இப்படி தான் இருக்குது.
இந்த ஆட்டுக்கு
பின்காலே துண்டுக்குதுடா சுத்தமாக. கத் கத்திப்பு இந்த உதைக்குது பாரு ஆடு. கத்தியே வைக்க முடியல காலில்.
ஏன் ரொம்ப டேஞ்சர் ஆகிட்டுக்குதா?
இதா
என்னதுண்ணா அது உள்ளகத்து கரையில சேராட்டங்குது.
ஃபுல்லாமே துண்டுக்குது காலு. இந்த அரகிற பாரு, பாரு வீஞ்சி பாரு மண்
கல்லாது
கல் மண் ரெண்டா ரத்தமே வந்து பாரு.
என்னண்ணா கால் இப்படி ரத்தம் நானே இப்படி வருது?
குளம் துண்டுக்குது ஃபுல்லாக.
இது பாரு, உள்ள சேறு மண்ணுக்குன்னு எல்லாம் ஏறிங்குது ஆட்டுக்கு.
இது சேரா அப்படியே விட்டுருந்தானா இருக்கும்.
இது பாரு, அப்படியே விட்டுருந்தா குழம்பே சாப்பிட்டுனே போயிட்டுருக்கு. இப்பயே செதை உள்ள வரல சாப்பிட்டுன்னு போயிட்டு இருக்குது. அப்படியே விட்டுருந்தோன்னா ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. இது பாரு,
கத்திலாம் ரத்தமாயிட்டு இருக்குதுண்ணா. இதுக்கும் அதே ட்ரீட்மெண்ட் பார்த்தா போதுமா?
இது எதுவும் அவளை உள்ள ஃபுல்லாக சேர்த்து இது குழம்பு துண்டுறக்கவே ஆடு தொடைக்கு சொல்ல வச்சிச்சு பாரு நங்குன்னு. அது லேசாக சும்மா லேசாக தான் பட்டுச்சு. இந்த பாரு எவ்வளோ உள்ள வரல இந்த செதை துண்ணே போயிட்டுக்குது. ஆடி தின்னாலும் இந்த காலை வச்சு எப்படி தான் நடந்துச்சுன்னு தெரியல கீழே.
நம்மளுக்கு லைட்டாக ஒரு முள் பட்டாலே அப்படியே வலிக்குதுல்ல.
இதுவும் நீங்கள் பார்க்கணும், பார்க்காத விட்டு இது ஒரு வாரம் அந்த மாதிரி ஆகிட்டுக்குது. உள்ளவே அப்படியே நோக்காடு இந்த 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 அந்த மண்ணெல்லாம் ஏறி ஏறி உள்ளவே ஃபுல்லாக சீ வச்சு மண் ஏறி நிற்குது. எவ்வளோ சேக்காடு. இதுக்கு தான் கொஞ்சம் ரத்தம்லாம் வந்துச்சு.
பாவம், இதுதான் ரொம்ப இதுவாயிட்டு. ஆடு எப்படி நண்டுது பாருங்க. இந்த ஆடு அடக்கவே முடியல. அண்ணா மொத்தம் எத்தனை ஆடு பார்த்தோம் நம்ம?
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆறு ஆட்டுக்கு பார்த்தோம். இன்னும் ஒன்று இருக்குது, ஆனால் அதை பிடிக்கவே முடியல. குட்டிலாம் மேய்ச்சி நாஸ்தி பண்ணிடுது.
இப்போ நம்ம இன்னைக்கு பண்ணல எனி ரிசல்ட் கரெக்டாக தெரியும். எல்லாமே நல்லா ஆகிடும்.
ஒரு ரெண்டு நாளில் பார்த்தா தெரிஞ்சிடும் நம்மளுக்கு.
எல்லாமே நல்லா நடக்குமா?
ஆ எல்லாம் ஒரு அழகு மெரிச்சுக்கு இன்னும் ஒரு வாட்டி பார்க்கணும். அது ஒரு ஒரு ஆட்டுக்கு ரணம் எப்படி ஆகிதோ அது பொறுத்து தான் சரியாகுதா இல்லை இன்னும் ஒரு வாட்டி பார்க்கத்தானே.
ஆடு காலில் நொண்டிச்சுட்டா செம்ம ரிசல்ட் கொடுக்கும். இந்த வீடியோ மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கங்க.
கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க.
இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால்.